கர்த்தர் விளக்கை ஏற்றுகிறவர், அணைக்கிறவர் அல்ல. அநேகருடைய வாழ்க்கையிலே இந்த காரியம் தெரியாதபடினால தான் அநேகர் கர்த்தருக்கு விரோதமாய் முறுமுறுக்க ஆரம்பிக்கிறார்கள். நம்முடைய வாழ்க்கையில விளக்கை அணைக்கிறது யார் தெரியுமா? உங்கள் எதிராளியான பிசாசானவன். எப்பொழுது இவனுடைய விளக்கை அணைக்கலாம், எப்பொழுது இவனுடைய வாழ்க்கை அணைத்து போடலாம், எப்பொழுது இந்த குடும்பத்துக்கு தீமை செய்யலாம் என்று சொல்லி பல விதத்தில் ஒரு மனிதனுக்கு விரோதமாய் சாத்தான் எழும்புகிறவனாய் இருக்கிறான். ஆண்டவராகிய கர்த்தர் சொல்லுகிறார், துஷ்டன் இனி உன் வழியாய் கடந்து வருவதில்லை, அவன் முழுவதும் சங்கரிக்கப்பட்டான். கர்த்தர் துஷ்டனை சங்கரித்து போட்டு உன் விளக்கை கர்த்தர் ஏற்றுகிறவராயிருக்கிறார். உன் குடும்பத்துக்கு இரக்கம் செய்கிறவராயிருக்கிறார். நீ சகலத்தையும் திருப்பிக் கொள்ளுவாய், நீ இழந்து போன எல்லாவற்றையும் நீ திருப்பிக் கொள்ளுவாய். கர்த்தர் இன்றைக்கு உன் விளக்கை ஏற்ற போகிறார். உன் வாழ்வின் விளக்கு பிரகாசமாய் எரியும்படி கர்த்தர் தம்முடைய பரிசுத்த ஆவியை ஊற்றி உன் விளக்கை பிரகாசமாய் எரியும்படி கர்த்தர் உன் விளக்கை ஏற்ற போகிறார். விளக்கை அணைக்கிறவர் அல்ல, கர்த்தர் விளக்கை ஏற்றுகிறவர்.